இப்போ வந்து புதுசாக அதாவது youtube சேனல் ஆரம்பிக்கிறாங்களா, அவங்களுக்கு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நீங்கள் உங்கள் மொபைலில் வீடியோ எடுக்கிறீங்களா, குவாலிட்டி ரொம்ப முக்கியம். இப்போ youtube சேனல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நல்ல குவாலிட்டியான வீடியோக்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து அதை தான் ப்ரொமோட் பண்ணுவாங்க, பார்வையாளர்கிட்ட கொண்டு போகணும்னு நினைப்பாங்க. அப்போது உங்களுடைய வீடியோவோட குவாலிட்டி ரொம்ப இருக்கணும், அதில் நீங்கள் கவனம் செலுத்துங்க. இப்போ தான் நான் ஆரம்பிச்சிருக்கேன் youtube சேனல், இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு எடுத்த உடனே இல்லை, இன்னொன்று இதுதான் உங்களுடைய தொழில், இதில் உங்களுக்கு ரொம்ப ஆர்வம் இருக்குது, உங்கள் மேலே உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு மொபைல் ஃபோனை வந்து நல்ல ஒரு காஸ்ட்லியான மொபைல் ஃபோன் கூட வாங்கிக்கலாம். 50,000 ரூபா 60,000 ரூபாய்க்கு கூட வாங்கிக்கலாம். அல்ல ஒரு 50,000 ரூபா 60,000க்கு ஒரு கேமரா கூட வாங்கிக்கலாம். ஏன்னா எதுக்காக அப்படின்னா, இதை வந்து நீங்கள் வந்து ஒரு கேமராவை நீங்கள் வந்து கேமராவுக்காக நான் அவ்வளோ செலவு பண்ணணுமா அப்படி பார்க்காதீங்க. இது ஒரு தொழில், ஒரு தொழில் தொடங்குறீங்க, சுயமாக ஒரு தொழில் தொடங்குறீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து ஒரு youtube சேனலுங்கிறது ஒரு தொழில்னு வச்சுக்கோங்க. இந்த தொழில் நிறைய பேர் பண்ணுறாங்க அப்படி தானே? அந்த தொழிலை நீங்களும் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அந்த தொழிலுக்காக நீங்கள் செலவழிக்க போகிறது என்னென்னா, ஒரு நல்ல ஒரு HD quality தர்ற ஒரு வீடியோ, நீங்கள் இப்போ உங்களுடைய வெளிப்பாடு, நீங்கள் ஒரு வீடியோ தயாரிக்கிறீங்க அப்படின்னா அது ஒரு HD தரத்தோடு இருக்கணும், அதையும் தாண்டி இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் ஒரு கண்டிப்பாக ஒரு 50,000 ரூபா 60,000 ரூபா ஒரு மொபைல் ஃபோனுக்காகவோ அல்லது கேமராவுக்காகவோ நீங்கள் செலவழிக்கணும். செலவழிக்கணும். ஏன்னா இது எதுக்காக அப்படின்னா, இது பொழுதுபோக்காக அந்த கேமரா நீங்கள் வாங்கலை, அல்லது மொபைல் ஃபோன் வந்து பொழுதுபோக்காக வாங்கலை. மற்றவங்க பாரு, ஒரு மொபைல் ஃபோனை 50,000 ரூபா 60,000 ரூபா கொடுத்து 70,000 ரூபா கொடுத்து நீங்கள் வாங்குறீங்களா அப்படின்னு நீங்கள் மொபைல் அப்படி, ஏன்னா அது பொழுதுபோக்குறதுக்காக வாங்குறாங்க அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து என்ன நோக்கத்துக்காக வாங்குறீங்க? ஒரு தொழில், அதுவும் தொழில் இதோட அடிப்படையே வந்து கேமரா தான். அந்த கேமரா தான் இதோட இந்த தொழிலை வந்து நீங்கள் செய்கிற அந்த யூடியூப்பை வந்து youtube சேனலுங்கிற ஒரு தொழில் அப்படின்னா அந்த தொழிலுக்காக, தொழில் எதை நம்பி இருக்குது? நீங்கள் எடுக்கிற வீடியோவை நம்பி தான் இருக்குது. நீங்கள் எடுக்கிற எந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் வந்து youtube சேனல் வந்து பார்வையாளர்கிட்ட அதை கொண்டு போவாங்க, பார்வையாளர் அதை விரும்பி பார்ப்பாங்க. அப்போது ஒரு சுய தொழில், நீங்கள் வந்து ஒரு ஹோட்டல் தொடங்குறீங்க, சின்னதாக ஒரு டிஃபன் கடை தொடங்குறீங்க, 1 லட்ச ரூபாயில் தொடங்க முடியுமா? 2 லட்ச ரூபா ஆகும், 2 லட்சம் 3 லட்சம் கூட ஆகும். சின்னதாக ஒரு டிஃபன் கடை ஆரம்பிக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக 2 லட்சம் ஆகும். அப்படின்னா நீங்கள் ஒரு youtube சேனல் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதுக்காக உங்களுக்கு எவ்வளோ செலவாயிடுன்றீங்க? 1 லட்ச ரூபா தான் ஆகும். அப்போ ஒரு சின்னதாக டிஃபன் கடை ஆரம்பித்தா உங்களுக்கு 2 லட்ச ரூபா ஆகும். ஆனால் நீங்கள் ஒரு youtube சேனல் ஆரம்பித்தா 1 லட்சம் தான் ஆகும். ஏன்னா ஒரு 50,000 ரூபா 60,000 ரூபாய்க்கு ஒரு மொபைல் ஃபோன் அல்லது ஒரு கேமரா, ஒரு நல்ல தெளிவான ஒரு வீடியோவுக்காக பார்வையாளர் அப்போ தான் அதை விரும்பி பார்ப்பாங்க. அப்புறம் youtube சேனல் அதுதான் வந்து பார்வையாளர்கிட்ட கொண்டு போகணும்னு விருப்பப்படுவாங்க. அப்போ இது வந்து நீங்கள் வந்து அதிக செலவு கிடையாது, இது ஒரு ஆடம்பர செலவெல்லாம் கிடையாது.
உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, இதுதான் என்னுடைய தொழில், இதில் நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் அப்படிங்கிற அந்த இது வந்துருச்சுனாலே நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு வீடியோக்காக, தெளிவான ஒரு வீடியோக்காக நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு 50,000 60,000 செலவு பண்ணலாம். அது அதிக செலவே கிடையாது. ஏன்னா நீங்கள் சும்மா வந்து ஒரு பெருமைக்காகவோ அல்லது சும்மா பொழுதுபோக்காகவோ ஒரு அந்த மாதிரி செலவு பண்ணலை. பொழுதுபோக்காக நீங்கள் அந்த மொபைலை வாங்கலை, ஒரு கேமரா வாங்கலை. ஏன்னா அது ஒரு தொழிலாக தான் நினச்சி நீங்கள் youtube சேனல் ஆரம்பிக்கும் போது அதுக்கு நீங்கள் இவ்வளோ கண்டிப்பாக செலவு பண்ணுறது இது அதிக செலவே கிடையாது, கம்மி தான். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் அந்த வீடியோ குவாலிட்டிக்காகவே நீங்கள் 1 லட்சம் கூட செலவு பண்ணலாம். ஒரு சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு என்ன தேவைப்படுற போது, ஒரு சேனல் ஒரு நல்ல ஒரு மொபைல் ஃபோன் அல்லது கேமரா, நல்ல வீடியோ கேமரா எடுக்கிற மாதிரி ஒரு நல்ல மொபைல் ஃபோன், அப்புறம் வந்து ஒரு ஸ்டாண்டு, ட்ரைபேட் ஸ்டாண்டு, இந்த மாதிரி தான் தேவைப்பட போகுது. ஒரு அதிகபட்சம்னா ஒரு 1.5 லட்சம். அப்போ இது ஒரு தொழிலாக நினைக்கும் போது நீங்கள் சேனல் ஆரம்பிக்கிறது ஒரு தொழில், இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இண்டிபெண்ட்டாக இருக்குது, நம்மளாவே விரும்பின பண்ணலாம் அப்படிங்கும்போது அப்போது நீங்கள் 24 மணி நேரம் இதுக்காக நான் வந்து எப்போவும் உழைப்பதற்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு 1.5 லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ணுறதுல தப்பு இல்லை. ஒரு 1.5 லட்ச ரூபா முதலீடு வந்து 3 வருஷத்துக்கு, அதுக்கப்புறம் நீங்கள் எந்த முதலீடும் பண்ண போகிறதில்ல. ஒரு ட்ரைபேட் ஸ்டாண்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் ஃபோனு, கேமராக்காகவும் மொபைல் ஃபோனுக்காகவும் ஒரு இப்படி ஒட்டு மொத்தமாக பார்த்தா ஒரு 1.5 லட்ச ரூபா. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதிக செலவே பார்த்தீங்கன்னா இருக்காது, சின்ன சின்ன செலவுகள் தான் ஒவ்வொரு மாதமும் வரப்போகுது. இந்த ஒய்ஃபை இன்டர்நெட்டுக்காக செலவு பண்ணுவீங்க, இப்படி சின்ன சின்ன செலவுகள் தான் வந்து உங்களுக்கு இருக்க போகிறது தவிர முதல் தடவை நீங்கள் ஒரு அதிகபட்சமானால் 1 லட்ச ரூபாய்க்குள்ளே ஒரு முதலீடை முடிச்சிடலாம். ஆனால் வந்து வீடியோ குவாலிட்டி நல்லா இருக்கணும். அப்போ வீடியோக்காக அந்த குவாலிட்டிக்காக நீங்கள் வந்து அதிகப்படியாக ஒரு விலை கொடுத்து ஒரு மொபைல் ஃபோனை வாங்குறது அல்லது கேமரா வாங்குறது நல்லா செக் பண்ணிக்கணும். இல்லை குறைந்த விலையிலேயே அதிக தரமுள்ள ஒரு வீடியோ எடுக்கிற மாதிரியான ஒரு குவாலிட்டியான HD quality தரக்கூடிய ஒரு மொபைல் ஃபோன் இருக்குது அல்லது கேமரா இருக்குன்னா அதை நீங்கள் இப்போ 10,000 ரூபாயிலே எனக்கு ஒரு ஆக்ஷன் கேமரா நல்லா தெளிவாக கிடைக்கிது, 4K ரெசல்யூஷனோட கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் அங்கே போகலாம். ஆனால் உங்களுடைய வீடியோ குவாலிட்டி நல்லா இருக்கணும், அதில் வந்து காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது. அப்போ தான் வந்து நீங்கள் வந்து உழைப்பை செலவிடுறீங்க. உழைப்பை செலவிடும் போது அந்த உழைப்பு வீணாயிடக்கூடாது. ஒன்ஸ் இது வந்து மாதம் மாதம் நீங்கள் வந்து கேமரா வாங்கிட்டே இருக்க போகிறதில்ல. ஒரு தடவை வாங்கிட்டீங்கன்னா 3 வருஷத்துக்கு இதை நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க. அப்போ 3 வருட உழைப்பை வந்து நீங்கள் வந்து வீணாக்கிடக்கூடாது. அது சரியாக உங்கள் தப்புனால அது பார்வையாளர்கிட்ட போகாமல் இருந்துடக்கூடாது. உங்கள் தப்புனால, அதாவது இந்த உங்களுடைய கண்டென்ட்டு நல்லா இருக்குது, ஆனால் அந்த HD quality உங்கள்கிட்ட இல்லை, வீடியோ ரெசல்யூஷன் நல்லா கம்மியாக இருக்குது, அந்தளவுக்கு தெளிவாக இல்லை, அதனால் பார்வையாளர் அதை புறக்கணிக்கிறாங்க. youtube சேனல் அதை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டல அப்படிங்கிறது. ஆனால் உங்களுக்கு கண்டென்ட் நல்லா இருக்குது அப்படின்னா அப்போ உங்கள் மேலே தப்பு இருக்குது. அதனால் ஒரு சேனல் ஆரம்பிக்கிறோம், ஒரு தொழில் தொடங்குறோம்னு நினச்சிக்கோங்க. இது இப்போ ஒரு கேமராக்காக, ஒரு மொபைல் ஃபோனுக்காக நம்ம இவ்வளோ செலவிடணுமா அப்படின்னு பார்க்காம நம்ம ஒரு தொழில் தொடங்குறோம். ஒரு தொழிலுக்காக நீங்கள் ஒரு தொழில் தொடங்குனா எவ்வளோ செலவிடுவீங்க? ஒரு சின்னதாக ஒரு டிஃபன் கடையோ அல்லது வேறு ஒரு சின்னதாக ஒரு ரெடிமேடு ஏதோ ஒரு கடை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அந்த கடைக்கே நீங்கள் அட்வான்ஸு 50,000 1 லட்சம் கூட கொடுக்க வேண்டியிருக்கும். மாதம் மாதம் 5,000 10,000 வாடகை கொடுக்க வேண்டியிருக்கும். சிலர் வேலைக்கு கூட போட வேண்டியிருக்கும். சிலர் youtube சேனல்லாம் ஆரம்பிக்கிறாங்க. அவங்கெல்லாம் சிலர் youtube சேனல் பெரிய அளவில் ரன் பண்ணுறவங்கலாம் பார்த்தீங்கன்னா அவங்க 2-3 பேரை வேலைக்கு வச்சுட்டு ஒரு குரூப்பாக பண்ணிகிட்ருப்பாங்க. அவங்க ஏகப்பட்ட கேமரா கூட வச்சுருப்பாங்க, நிறைய முதலீடு பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்க வருமானம் வருது பண்ணுறாங்க, ஓகே. நம்ம வந்து அதுக்காக எடுத்த உடனே 4 பேரை வேலைக்கு வைக்க முடியாது. அப்படி இல்லாத பட்சத்தில் அதுக்காக வந்து ரொம்ப கஞ்சத்தனமாகவும் ஒரு வீடியோ நல்ல குவாலிட்டி இல்லாத வீடியோ தருகிற ஒரு கேமரா அல்லது மொபைல் ஃபோனை வச்சும் நீங்கள் வீடியோ எடுக்கக்கூடாது. அப்போ உங்களை உழைப்பெல்லாம் வீணாக போயிடும். நான் நல்லா முன்னேறினதுக்கப்புறம் நான் பார்த்துப்பேன், எனக்கு படிப்படியாக இதில் வருமானம் வந்த பிறகு நான் பார்த்துப்பேன் அப்படின்லாம் இல்லாமல் முதல்ல நம்மக்கிட்ட ஒரு தைரியம் இருக்கணும். வருமானம் வந்த பிறகு யார் தான் பார்த்துக்க மாட்டாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு தைரியம் நமக்கு இருக்கணும். நம்ம மேலே ஒரு நம்பிக்கை அடிப்படையாக உண்டு. உங்கள் மேலே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குதுல்ல, இது நல்லா எனக்கு சரியான ஒரு தொழில், உண்மையிலே எனக்கு இதில் எந்த சந்தேகமும் இல்லை, தன்னம்பிக்கை இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு குவாலிட்டியான வீடியோக்காக நீங்கள் செலவிடலாம். அது வந்து உங்களோட ஒரு 10,000 ரூபா, 12,000 ரூபா, 20,000 ரூபா ஆக்ஷன் கேமராவில் உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா அதை நீங்கள் வாங்கிக்கலாம். அல்லது ஒரு மொபைல் ஃபோனில் இருந்தால் நல்லாயிருக்கும், கேமரா வந்து அந்த மொபைல் ஃபோன்லேயே இருந்தால் நல்லாயிருக்கும், நான் போகிற வர இடத்துலலாம் அதை ஈஸியாக நான் பயன்படுத்துவேன். ஒரு பஸ்ஸில் போகும்போது கூட நீங்கள் அந்த ஏதாவது எடிட்டிங் பண்ணலாம். அந்த மாதிரி நீங்கள் எங்கே இருந்தாலும் எடிட்டிங் பண்ணுறதுக்கு ஒரு கேமராவை விட ஒரு மொபைல் ஃபோன் ஈஸியாக இருக்கும் அப்படின்னா அந்த மொபைல் ஃபோனில் நல்ல காஸ்ட்லியான மொபைல் ஃபோன் வாங்கிக்கோங்க. இது ஒன்றும் பொழுதுபோக்காக வாங்கலை அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. நம்ம தொழிலுக்காக ஒரு சுயதொழில், இது ஒரு சுயதொழில் மாதிரி நினச்சிக்கோங்க. சுயதொழில் தானே. இப்போது நாளை வருமானத்துக்காக தான் நீங்கள் இதை பண்ணுறீங்க, இண்டிபெண்ட்டாக இருக்குது, யாருக்கிட்டேருந்து வேலை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன அப்போது இது அந்த மாதிரி இருக்கும்போது இதில் நிறைய சிறப்பு. அப்போ அதுக்காக நம்ம வந்து செலவிடுறது தயங்கவே கூடாது. நீங்கள் ஏன்னா ஒரு கேமரா வாங்குறீங்கன்னா 3 வருஷம் பயன்படுத்த போகிறீங்க. 3 வருட உழைப்பை வந்து நீங்கள் தரமாக கொடுக்கணும், அது வீணாயிடக்கூடாது. நீங்கள் மட்டமான கேமரா வாங்குறீங்க, 15,000 ரூபாய்க்கு ஒரு கேமரா வாங்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அதோட ரெசல்யூஷன் குவாலிட்டி கம்மியாக இருக்குது அப்படின்னா அப்புறமா இன்னொரு 6 மாதம் கழித்து இன்னொரு 15,000 ரூபாய்க்கு ஒரு, அல்லது குவாலிட்டி சரியில்லை உங்களுக்கே தோணும், ஒரு 20,000 ரூபா 30,000 ரூபாயில் ஒரு கேமரா வாங்கலான்னு, ஒரு மொபைல் ஃபோன் வாங்கலான்னு தோணும், நல்ல கேமரா இருக்கிற மொபைல் ஃபோன். அப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 15, இப்போ ஒரு 30, 45,000 ரூபா ஆயிடுச்சா, அதை முதல்ல வாங்கிடலாமே. அதனால் இது வந்து ஒரு தொழிலாக பாருங்கள். இது ஒன்றும் பொழுதுபோக்காக நீங்கள் வந்து காஸ்ட்லியான மொபைல் ஃபோனோ அல்லது ஒரு காஸ்ட்லியான கேமராவோ வாங்கலை. இது காஸ்ட்லியே கிடையாது. இந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு வேறு எந்த தொழில் ஆரம்பித்தாலும் ஒரு 2.5 லட்சமாவது முதலீடு போடணும். இந்த தொழில் ஆரம்பிச்சிங்கன்னு இது ஒரு தொழிலாக நினச்சி இதை செய்யும்போது இதற்காக நீங்கள் செலவிடுவது ஒரு தெளிவான ஒரு காட்சியை தருகிற, வீடியோ தருகிற ஒரு கேமரா அல்லது ஒரு மொபைல் ஃபோன். அதுக்காக செலவிட்டால் ஒரு 50,000 60,000 கூட்டி கழித்து பார்த்தா 1 லட்ச ரூபாயில் இந்த முதலீடு முடிஞ்சிடும். அப்போ இதை கூட நீங்கள் பண்ணுறதுக்கு தயங்கக்கூடாது. தயங்குனா உங்கள் உழைப்பு வீணாக போகும். உங்கள் உழைப்பு தரமில்லாத, நீங்கள் அதுக்காக நேரத்தை செலவிடுறீங்க, உழைப்பை செலவிடுறீங்க. அப்படி இருக்கும்போது அந்த உழைப்புக்கும் நீங்கள் வந்து அதை பயனுள்ளதாக மாற்றணுன்னா இந்த மாதிரி ஒரு தெளிவான வீடியோ குவாலிட்டி இருக்கிற ஒரு மொபைல் ஃபோன் அல்லது கேமரா, அதில் வந்து எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிக்காதீங்க. அது மாதிரி ஒரு ட்ரைபேட் ஸ்டாண்டாக ரொம்ப விலை குறைச்சி அப்படிலாம் இல்லாமல் நல்ல வசதி தரமாக எங்கே போனாலும் எடுத்துகிட்டு போகிற மாதிரியான பர்பஸ்ஸு, இந்த மாதிரி தரமான எந்த பொருளையும் வாங்கிக்கோங்க. ஒரு பொருளை வந்து நம்ம ரொம்ப சீப்பாக தான் வாங்கணும் அப்படின்லாம் இல்லாமல் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல, இந்த தொழில் இந்த சேனல் தான் நம்முடைய தொழிலாக இருந்தால் நல்லாயிருக்கும், ரொம்ப ஜாலியாக இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, யாருக்குலேருந்து வேலை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அப்படி இருக்கும்போது நம்ம இது நல்லா இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுன்னா நீங்கள் இதுக்காக தரமான பொருட்களை வாங்கிக்கோங்க. ஒரு ட்ரைபேட் ஸ்டாண்டாக ஒரு 2000 ரூபாயில் நல்ல குவாலிட்டியாக அப்படி அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. அல்லது கம்மியாகவே கிடைக்குது, 1000 ரூபாயிலே 500 ரூபாயிலே ட்ரைபேட் ஸ்டாண்டு கிடைக்குது அப்படின்னா அந்த மாதிரி தரமாக இருக்கணும், அதுதான் முக்கியம். தரமானது குறைந்த விலையில் இல்லை அப்படின்னா அதுக்கு அந்த மாதிரி போகணும். அதுக்காக எப்போவுமே காஸ்ட்லியாக வாங்கினா அது நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரல. அந்த தரத்தில் குறைவு வச்சுக்காதீங்க. சீப்பாக போகாமல், சீப்பான ப்ராடக்ட்டுகளை வாங்காமல் தரத்தில் குறைவு இருக்கக்கூடாது. அப்புறமா நான் தரமான இது விஷயத்தை நான் கொடுப்பேன், படிப்படியாக போயிட்டு தரமாக. உங்கள்கிட்ட இல்லைன்னா, ஒருவேளை உங்கள்கிட்ட இப்போ வந்து பணம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த தரத்தை உங்களால் தரத்தை தருகிற ஒரு வீடியோ உங்களால் கொடுக்க முடியும் அப்படின்னா உங்கள்கிட்ட பணம் இருக்குதுன்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த செலவழிப்பதற்கு தயங்கக்கூடாது. பணம் இல்லை, என்னிடம் இருப்பது இப்போ ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, சுத்தமாக காசே இல்லை, அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் அதிக செலவு பண்ணுறது தப்பு. கடன் வாங்கி தான் பண்ணணும் அப்படின்னா அது தப்பு. அந்த மாதிரி பண்ணணும். உங்கள்கிட்ட வச்சு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு தரமான வீடியோ கொடுக்குறதுக்காக நீங்கள் கண்டிப்பாக நல்ல தரமான பொருட்களை, அதாவது முக்கியமாக வீடியோ கேமரா, நல்ல சவுண்டு, மைக்ரோஃபோன், நல்ல குவாலிட்டியான ஆடியோ தருகிற ஒரு மைக்ரோஃபோன், அதை வாங்கிக்கணும். அது வந்து நல்லா சர்ச் பண்ணி எது சரி அப்படின்னு நல்லா அலசி ஆராய்ஞ்சு பொறுமையாக வாங்கணும். அவசரப்படக்கூடாது. ஒரு கண்மூடித்தனமாக விலை அதிகமாக இருந்தாலே அது தரமானது அப்படின்லாம் நினைக்காம நல்லா பார்த்துட்டு அந்த மாதிரி செலவிட்டு நம்ம வாங்கும்போது நம்முடைய படைப்பு இருக்குல்ல, நம்ம உழைப்பு வந்து அர்த்தமுள்ளதாக மாறும். நேரம், அதுக்காக நேரத்தை செலவழிக்கிறோம், உழைப்பை செலவழிக்கிறோம். அந்த குவாலிட்டியாக இருக்குதுனாலே நிறைய பேர்கிட்ட அது போய் சேரும். உங்கள் கண்டென்ட் மட்டும் குவாலிட்டியாக இருக்கக்கூடாது. நீங்கள் எடுக்கிற அந்த வீடியோ, அப்புறம் அந்த சவுண்டு, இது எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது. அதுக்காக செலவிட்டு ஃபோக்கஸ் லைட்டு, இப்படி நிறைய விஷயங்கள்லாம் வாங்க வேண்டியிருக்கும். அதில் நீங்கள் வந்து தயக்கமே காட்டாமல் தரமான பொருட்களை வச்சு நீங்கள் ஒரு வீடியோவை வந்து நான் வீடியோ எடுத்தீங்கன்னா அதுதான் வந்து உங்கள் உழைப்பை நீங்கள் பெருமையாக நினைக்கிறீங்க, உயர்வாக நினைக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்கள் உழைப்பு, உங்கள் நேரத்தெல்லாம் நீங்கள் உயர்வாக நினைக்கிறீங்க, அல்லது நீங்கள் அதை குறைச்சி எடை போடுற மாதிரி தான் இருக்கும். அதனால் கஞ்சத்தனமாக இருக்கிறது வேறு, சிக்கனமாக இருக்கிறது வேறு. சிக்கனங்கிறது தேவையானது, ஆடம்பரமாக தேவையில்லை. எடுத்த உடனே ரொம்பவும் அதிகமான ஒரு குவாலிட்டிங்கிறது. அதனால் வீடியோவோட குவாலிட்டியில் குறவு வைக்காமல் அதற்கு தேவையான செலவுகளை செய்ய தயங்காமல் இருக்கணும். ரொம்ப சீப்பான ரேட்டில் போனால் குவாலிட்டி கிடைக்காது. அதனால் இது ஒரு சுய தொழில்னு நினச்சி ஒரு தொழிலுக்கு நீங்கள் செலவழிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 2 லட்சம் போட்டால் தான் இன்றைக்கி ஒரு தொழில் செய்ய முடியும். அப்படி பார்க்கும்போது ஒரு தரமான வீடியோ கொடுப்பது, அதாவது காட்சியில் சவுண்டில் தரமாக இருக்கணும். அந்த தரத்தை கொடுப்பதற்கு கண்டிப்பாக நம்ம 1 லட்சம் முதலீடு பண்ணால் தான் ஒரு சேனலை வந்து நல்லா கொடுக்க முடியும். அப்படின்னா 1 லட்சங்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இன்றைக்கி இருக்கிற உங்கள்கிட்ட இருக்குதுன்னா நீங்கள் பண்ணுங்கள். இல்லாதவங்க வந்து என்கிட்ட இப்போ பணம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அதை காரணமாக வச்சு வேணால் நான் இப்போ ஒரு 15,000 ரூபாய் 20,000 மொபைல்லே நான் ஒரு என்னால் அந்த வீடியோ நான் கொடுக்குறேன், அப்புறமா எனக்கு பணம் வரும்போது. ஆனால் உங்கள்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது அப்படின்னா செலவழிப்பதற்கு தயங்க. அந்த செலவு ஒன்றும் பெரிய செலவெல்லாம் கிடையாது. 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபாய்க்குள்ளே ஒரு தரமான வீடியோ கொடுப்பதற்கான செலவு தான். ஏன்னா இது ஒரு தொழிலாக நினச்சி அதை நினச்சி பண்ணும். பொழுதுபோக்காக நீங்கள் ஒன்றும் ஒரு மொபைலே கேமரா வாங்கலை, இது ஒரு தொழிலாக தான் பார்க்குறீங்க. எந்த ஒரு தொழிலையும் இன்றைக்கி பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக 1 லட்சம் 2 லட்சத்துக்குள்ளே எந்த தொழிலையும் அவ்வளோ ஈஸியாக பண்ண முடியாது. கண்டிப்பாக 2 லட்சம் ஆகும். அதனால் அந்த கண்ணோட்டத்தோட அடிப்படையாக கொண்டு இதை பார்க்கணும்.